பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு. பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு. உள்ளுக்குள்ள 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 புழுங்குதடி உச்சாந்தால வேர்க்குதடி, உள்ளுக்குள்ள புழுங்குதடி உச்சாந்தால வேக்குதடி. கும்பக்கர பக்கம் தானே குளிக்க போவோம் ரெண்டு பேரும், சீயக்கா இந்தாரேன் நான் தேய்ச்சி விடவும் வாரேன், சீயக்கா இந்தாரேன் நான் தேய்ச்சி விடவும் வாரேன். மழைக்காகத்தான் மேகம் அடகலைக்காகத்தான் நீயும், உயிர் கலந்தாடுவோம் நாளும் மகனேவா. நீ சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு மகனேவா மகனேவா. ஸோ ஹாய் பின் PanIndiaNews நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோக் சிங்கர், மியூசிக் கம்போசர், கலை தமிழ் களஞ்சியமோட ஃபவுண்டர், பழைய காலத்தில் விஜேவாவும் இருந்திருக்கிறாரு. இவர் பார்க்காத வேலையே கிடையாதுங்க. ஒரு ரியாலிட்டி ஷோவில் ஏடியா ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாரு, நிறையா வந்து கலைத்துறையில் வந்து இவர் பார்க்காத வேலையே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான சீஃப் கெஸ்ட் தான் இன்றைக்கி நம்ம ஷோவில் வந்திருக்கிறாரு. அது வேற யாரும் இல்லை, நான் தான். Welcome to pin PanIndiaNews நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எஸ், இன்னைக்கு நம்ம ஃபுல்லா சாங் கேட்க போறோம். சுரேஷ் பிரதர் நம்மளுக்காக பாட போறாரு. டெஃபினட்டா வந்துட்டு நீங்க விஜயா ஒர்க் பண்ணிருக்கீங்க, மெமரிஸா இருந்திருக்கும், எல்லாமே வந்துட்டு நீங்க கடந்து வந்திருக்கீங்கன்னு கூட சொல்லலாம். அப்படியே வந்துட்டு இன்னும் நம்ம பேக் ஃபார்வர்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு உங்களோட பாட்டு கேட்டுட்டு எல்லாருமே வைப் பண்றாங்க காலேஜ் டைம்ஸ்ல. ஆனா நீங்க வந்துட்டு டெஃபினட்டா யாராவது பாட்டு கேட்டுட்டு ரொம்பவே வைப் பண்ணிருப்பீங்கல்ல?
கண்டிப்பா,
ஐ மீன் ஆட்டோனா ஆட்டம், கொண்டாட்டம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா <laughs> யாரோட பாட்டு கேட்டுட்டு நீங்க உங்களோட காலேஜ் டைம்ஸ்ல பயங்கரமா கல்ச்சுரல் டைம்ஸ் எல்லாம் பயங்கரமா ஆட்டம் போட்டிருக்கீங்க?
அதெல்லாம் சும்மாவா, நம்ம ஆடாத ஆட்டமா? இந்த பாட்டெல்லாம் இருக்கும்ல, லைக் அந்த வெஸ்டர்ன் மியூசிக்கோட கலந்த அந்த நம்ம கிராமிய பாட்டெல்லாம் இருக்கும்.
ஓகே,
இந்த சாங் தான், அந்த சின் சின்ன சின்ன அந்த சாங் இருக்குல்ல, காக்க இல்ல சீமையில காக்கரும, அந்த சாங் நல்லா இருக்கும்.
ஜின் சின்ன ஜின் சின்ன மரப்பார.
அண்ட் மணப்பாறை மாடு கட்டி அந்த பாட்டு சொரியான வைப்புங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா பாடல்களோட கிராமிய பாடல்கள்லாம் சேர்ந்து வைப் பண்ண மெமரிஸ் எல்லாம் நிறையா இருக்குது எனக்கு. ஸோ நானும் எனக்கு ஆக்சுவலி சிங்கிங்கோட இப்போ டான்ஸ் ஷோவெல்லாம் இருக்கும்ல, இப்போ பாடுறதுக்கு நம்ம போவோம், பாடி முடிச்சுட்டு வந்துடுவோம்.
ஆமா,
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, கல்ச்சர்ஸில் போய் டான்ஸ் காம்படிஷன் நடக்கிற இடத்துல போய் உட்காந்துருவேன் நான்.
ம்,
ஏன்னா அவ்வளோ பிடிக்கும் டான்ஸ் எனக்கு. போய் அழகாக சாங் ஆடுவாங்க, ஏன்னு நான் கீழே உட்காந்து டான்ஸ் ஆடிட்டு இருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்போம்.
சூப்பர் சூப்பர்,
ஏய் சிங்கிங் காம்படிஷனில் தானடா இருந்தேன், இங்கே எங்கடா பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்பாங்க. இப்பா எனக்கு டான்ஸ் ரொம்ப பிடிக்கும்டா அப்படின்ட்டு டான்ஸ் அப்போ இருந்து.
பிடிக்கும்.
ஸோ இப்போ கொஞ்சம் அப்கிரேட் ஆயிடுச்சா, காலேஜஸ் இதுலலாம் நிறைய கல்ச்சர் கூப்பிடுவாங்க.
ம்,
இப்போ இங்கே எஸ்ஆர்எம் காலேஜ், நிறையா காலேஜஸ்ல எல்லாம் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுவாங்க சிங்கிங்க்கு ஜட்ஜாக வர சொல்லி. ஸோ இப்போ இங்கே சவிதா டென்டல் அந்த மாதிரிலாம் போயிருக்கேன். போனப்போ சிங்கிங்க்கு ஜட்ஜ் இல்லையா, போய் கொண்டு சிங்கிங் ஜட்ஜ் பண்ணிவிட்டு அழகாக சீக்கிரமாக முடிச்சு விட்ருவேன். முடிச்சு விட்டு இங்கே சிங்கிங்க்கு வந்து ஜட்ஜ் எங்கேங்க காணோம் அப்படிம்பாங்க. அவராக அவர் அந்த டான்ஸ் காம்படிஷன் நடக்கிறதுல உட்காந்துருக்காரு. அவர் எதுக்கு அங்கே போனார்? அவர் தாங்க ஜாலியாக வைப் பண்ணிட்டு இருக்காரு, நீ போய் பாருங்க.
வைப் பண்ணிட்டு இருக்காரு.
அங்கே இருக்கிற அந்த டான்ஸ் ஜட்ஜ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட உட்காந்துக்கிட்டு நான் ஜாலியாக உட்காந்து டான்ஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
சூப்பர்.
சுரேஷ் வேற லெவல் சுரேஷ் நீ. ஸோ இந்த மாதிரி எனக்கு டான்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ பாடலோட சேர்ந்து அந்த வைப்ஸ் கண்டிப்பாக அதெல்லாம் டான்ஸர் தாங்க.
ஸோ நீங்கள வந்துட்டு ஒரு சிங்கர், ஒரு டான்சர்னு கூட சொல்லலாம். அப்ப காலத்துல நீங்க வந்துட்டு ஒரு டான்சர் ஆயிடுவீங்க. சூப்பர்
நீங்கள் வேறு, அதெல்லாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி நிறைய வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் இருக்குது. விட்டா செம்ம வைப் பண்ணிட்டு டான்ஸ் பண்ணுற ஒரு பர்சன் நான்.
சூப்பர் ப்ரோ, வேற லெவல்.
ஸோ ஆப்வியஸ்லி நம்ம க்ரியேட் பண்ணுற க்ரியேட்டிவிட்டி சாங்ஸ் ஆகட்டும் அந்த மாதிரி இருந்தால் ஸோ எல்லாருக்கும் ஒரு ஒரு எனர்ஜியாக எந்துவாக எல்லோரும் இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு தாட் எனக்கு தோணும் எப்போவுமே.
சூப்பர். இப்போ நெஸ்டாஜியல்ஸ்லேருந்து நம்ம PanIndiaNews நேர்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக என்ன பாட போறீங்க?
எக்ஸ்க்ளூசிவாக வந்து தோட்டுக்கடை ஓரத்திலே பாடலும் மணப்பாறை மாடு கட்டியும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஓகே எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்காக மணப்பாறை மாடு கட்டி சாங் வந்து பாடுறேன், கேட்டு என்ஜாய் பண்ணுங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம மணப்பாறை போயிடலாம். ஓகே.
மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது ஓடு சின்ன கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி, மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. ஆத்தூரு கிச்சடி சம்பா, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வத வதச்சு, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வத வதச்சு, நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்தம் புடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்தம் புடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு ஊட்டி, கருத நல்லா வளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு அறுத்து போடு களத்து மேட்டுல சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூத்து அளது போடு செல்ல கண்ணு. பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு. பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, அவங்க 600 ஆக்கு வாங்க செல்ல கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, அவங்க 600 ஆக்கு வாங்க செல்ல கண்ணு.
மணப்பாறை மாடு கட்டி போடு, மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.
ப்ரோ அப்படியே நிப்பாட்டாம செகண்ட் பார்ட் மொச்சக்கொட்டை பல்லழகி அப்படியே ஃப்ளோல போயிடலாம்.
சிறப்பா அப்படியே வைபா.
எஸ்.
மொச்சக்கொட்டை பல்லழகி, மொச்சக்கொட்டை பல்லழகி, முத்து முத்து சொல்லழகி, மொச்சக்கொட்டை பல்லழகி, முத்து முத்து சொல்லழகி, சீமையில பேரழகி, சீமையில பேரழகி, செஞ்சு வச்ச சிலையழகி, கொழுந்து வெத்தலை தரட்டா உன் குடுமி மட்டும் தொடட்டா, கொழுந்து வெத்தலை தரட்டா உன் குடுமி மட்டும் தொடட்டா, துண்டி முன்னு கண்ணழகா தூரத்துல பேரழகா, துண்டி முன்னு கண்ணழகா தூரத்துல பேரழகா, ஆண்டிப்பட்டியான அழகா, ஆண்டிப்பட்டியான அழகா, மூக்கு மட்டும் கொடமொளகா, கொழுந்து வெத்தலை தருவேன் நீ கொல்ல பக்கம் வருவே, அட கொழுந்து வெத்தலை தருவேன் நீ கொல்ல பக்கம் வருவே, எரி அழிஞ்சதுன்னு விறகடிக்க நீயும் வாடி, எரி அழிஞ்சதுன்னு விறகடிக்க நீயும் வாடி, களமாடு காண முன்னு காட்டு வழி நானு வாரேன், களமாடு காண முன்னு காட்டு வழி நானு வாரேன், எரிக்கரை தோப்பு அடாயிரம் இருக்கு பாப்பு, எரிக்கரை தோப்பு அங்க இடம் இருக்கு பாப்பு, எரிக்கரை பக்கம் வந்தா எக்கு தப்பா நீ நடப்ப, எரிக்கரை பக்கம் வந்தா எக்கு தப்பா நீ நடப்ப, கெண்ட சிரிக்கி மக கழுத்தி மீன நீ புடிப்ப, எட்டு தானே நில்லு அட எகிரி போகுது பல்லு, எட்டி தானே நில்லு அட எகிரி போகும் பல்லு, ஏ காளி மச்சினி கூலி மச்சினி கம்மல மச்சினி கம்மா, ஏ கும்மல மச்சினி கும்மா, ஏ கம்மாலோ கும்மாலோ, காளி மச்சினி கம்மா கூலி மச்சினி கும்மா, வண்டி தடத்து வழி மழை தன்னை ஓடுமடி, வண்டி தடத்து வழி மழை தன்னை ஓடுமடி, பாத தடத்து வழி பாத தடத்து வழி பாவி மனம் போகுதடி, பாண்டிக்குடி தேனே உன்னை தாவி புடிப்பேனே, பாண்டிக்குடி தேனே உன்னை தாவி புடிப்பேனே, உள்ளுக்குள்ள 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 புழுங்குதடி உச்சந்தல வேர்க்குதடி, உள்ளுக்குள்ள புழுங்குதடி உச்சந்தல வேக்குதடி, கும்பக்கரை பக்கம் தானே குளிக்க போவோம் ரெண்டு பேரும், சீயக்காய் இந்தாரேன் நான் தேய்ச்சி விடவும் வாரேன், சீயக்காய் இந்தாரேன் நான் தேய்ச்சி விடவும் வாரேன், சீயக்கா பொடி இருக்கு தச்சு விட அழி இருக்கு, சீயக்கா பொடி இருக்கு தச்சு விட அழி இருக்கு, குளிக்கையில அழுக்கானா குமரி கொன்னு வழி இருக்கா, சூடு ஏறி போச்சு இது சுத்தி விளைக்கிற பேச்சு, சூடு ஏறி போச்சு இது சுத்தி விளைக்கிற பேச்சு, ஏ காளி மச்சினி கூலி மச்சினி கம்மல மச்சினி கம்மா, ஏ கும்மல மச்சினி கும்மா, ஏ கம்மாலோ கும்மாலோ கூலி மச்சினி கும்மா, காளி மச்சினி கம்மா, கூலி மச்சினி கும்மா, காளி மச்சினி கம்மா, ஏ கூலி மச்சினி கும்மா, காளி மச்சினி கம்மா.
சூப்பர், வேற லெவல். அதே ஃப்ளோல வந்துட்டு மலைத்துளி சங்கத்துல சரணம் மட்டும் பாடினீங்கன்னா ரொம்பவே சூப்பர் ப்ரோ. இந்த எபிசோடே வந்துட்டு ரொம்ப வைப்ரண்டா இருக்கும்.
அந்த சாங் உங்களுக்காக ஒரு ஃபியூ லைன்ஸ் மட்டும் பாடுறேன். ஸோ உலகில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டுப்புற கலைஞர்களுக்கும் இந்த பாடல் வந்து ஒரு ஸ்பெஷல் ஒன்னே சொல்லலாம். ஸோ இந்த பாடலில் எங்கேயுமே கச்சேரிகள்லையாகட்டும் எங்கேயுமே பாடாத இடம் இருக்காது. எல்லாருக்கும் பிடித்த ஒரு பாடல், கலைஞனுக்கு ஒரு போற்றக்கூடிய ஒரு பாடல். மழைத்துளி மழைத்துளி சங்கமம்லேருந்து ஒரு சிறிய வரிகள் மட்டும் உங்களுக்காக. மழைக்காகத்தான் மேகம், அடகலைக்காகத்தான் நீயும், உயிர் கலந்தாடுவோம் நாளும் மகனேவா, நீ சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு மகனேவா மகனேவா. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழறியாது, போர்க்களம் நீ புகும்போது முள் தைப்பது காலறியாது, காற்றுக்கு ஓய்வென்பதேது அடையேது, கலைக்கொரு தோல்வி கிடையாது கிடையாது கிடையாது.
சூப்பர்ண்ணா சுரேஷ்ண்ணா, லாஸ்ட்டாக வந்து சூப்பரான பாடல் ஒன்று பாடினீங்க. அதுவும் ஏ.ஆர்.ரஹ்மான் சாரோட மியூசிக் கம்போசிஷனில் வந்து ஒரு பாடல்.
கண்டிப்பா.
உங்க குரல் அது கேட்கும்போது இன்னமே நல்லா இருந்தது. I mean like you just tributed to all the இசை நாட்டு கலைஞருக்காக நீங்க வந்துட்டு டெடிகேட் பண்ணியிருக்கீங்க.
இந்த பாடல் அனைத்து கலைஞர்களுக்கும் டெடிகேட் பண்றேன்.
சூப்பர். இந்த எபிசோட்லையும் எங்களுக்காக சூப்பரான பாடல் பாடி அதே மாதிரி மகிழ்ச்சி படுத்தினதுக்கு ரொம்ப நன்றினா. மீண்டும் இன்னொரு எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.